எம்மா தலைவலி இன்னும் போலையா? லேசா வலிக்கு, சாப்பிட்டா சரியாயிரும்.
மருமவ சாப்பாடு எடுத்துட்டு வாரா. ஓரமா போய் படிச்சில்லம்மா. வேண்டாம் வேண்டாம், சாப்பிட எந்திரி.
இந்தா கொண்டு வாரேன் கொண்டு வாரேன். சூப்பர் சாப்பாடு. ஏம்மா சுடலாம் செய்து தலையில தூக்கி வச்சுக்கிடுவோம், அப்போ தான் சூடாக இருக்காது, முடி வந்து சூடாக தாங்கிரும். ஏ எல்லாரும் ரெடியாக இருந்துக்கிடுங்க, சுட சுட சாப்பாடு வருது சாப்பாடு வருது. இன்னைக்கு நமக்கே கிடைக்காது போல தெரியுது, அடிக்க முடியுமா போயிரும். ஏ சாப்பாடு வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு.
எல்லாரும் உட்காருங்க, மருமக சாப்பாடு போடுவா.
யாரும் சண்டை போட வேண்டாம், எல்லாருக்கும் சாப்பாடு இருக்குது. பொறுத்தது பொறுத்திட்டீங்க, இன்னொரு அஞ்சு நிமிஷம் பொறுத்துக்கிடுங்க, நல்ல ஆவி போனதும் எடுத்துருந்தேன்.
ஆ சரி அண்ணி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாரும் நல்லா வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்துங்க.
நல்ல கலர் அழகா வந்திருக்க. ஆ எப்படி டி?
எப்போவுமே என்னைய மட்டன் தட்டியே பேசவே இல்லை அத்தை பாட்டி. இப்போ என் சாப்பாடை சாப்பிட்டு சாவுங்க.
ஏன் பட்டி சாவணும்?
சாவுங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஏம்மா இவ்வளோ சூப்பராக வச்சிருக்காளேன்னு வயிறு எரிஞ்சு சாவுங்கன்னு சொல்லுதேன். சரி சரி தின்னுங்க தின்னுங்க, தண்ணியை குடிங்க தண்ணியை குடிங்க, சோறு தின்னுட்டு விக்கி விக்கி செத்து போயிடாம. ஏ அம்மா அம்மா ஒரு வாய் சாப்பிட்டுக்கிட்டு வார வரத்து அத்தை பாட்டி காய்ச்சலை வச்சுக்கிட்டு உங்களுக்குலாம் எதுக்கு சோறு, தூர வைங்க.
செல்லம்மா சாப்பிடுறத நிறுத்து.
யோ தாத்தா மாமா அது பசியோடு சாப்பிட்டு எடுக்க அதை போய் நிறுத்திட்டு இருக்காரு, சும்மா இரும். இவர் என்ன பாதி சாப்பாடுல எந்திரிச்சு நிற்காரு, டான்ஸ் கீஸ் ஆட போறாரா? தாத்தா மாமா அப்புறமா டான்ஸ் ஆடலாம், சாப்பாடை தின்னுங்க.
அண்ணி சாப்பாடு ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு அண்ணி, என்ன போட்டீங்க?
எப்பல மது சும்மா இரு, அவங்க ரெண்டு பேரும் திங்காவும் உனக்கு என்னட்டி, வயசானவங்களுக்கு நல்லா இருக்கும்போது உனக்கு நாக்கு செத்து போயிட்டோ.
சாப்பாட்டுல எண்ணெல்லாம் போட்ட.
சாப்பாட்டில் என்னெல்லாம் போட்டியா? அரிசி பருப்பு இருந்தது வீட்டில் இருக்கிற அவ்வளோத்தையும் போட்டேன். முதல்ல சாப்பிடுங்க, என்ன வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ உங்களுக்கு அவசரமாக சொல்லி தரணுமா எப்படி செஞ்சேன்ட்டு? ஆ சாப்பிட்டு வச்சு அப்புறமா ஃப்ரீயானதுன்னு சொல்லி தரேனே. இவர் ஒரு தரமா ஸ்கேலை தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடி வராரு.
பாப்பா நீ அங்கிட்டு போய் விளையாடுமா.
பாப்பா நீ அங்கிட்டு போய் விளையாடுமா, தாத்தா சொல்லி தரல. தாத்தா இங்கே உட்காந்து அம்மா சோறு எப்படி செஞ்சேன்னு ஒரு நோட்டில் எழுதி வைக்க போகிறாரு. அது சூப்பராக இருக்குது பத்தியா? இனி இப்போ சாப்பிடக்கூடாது, உனக்கு இப்போவுமே செமிக்காது. அம்மா உனக்கு தயிர் போட்டு சோறு விரவி தாரேன்னு.
மருமவளை கொஞ்சம் கண்ணை மூடு.
யாத்தாடி தாத்தா மாமா சாப்பாடெல்லாம் மயங்கி எனக்கு கிஃப்ட்லாம் கொடுக்க போகிறாரு. ஆ இருங்க கண்ணை மூடுதேன்.
இவ்வளவு கேவலமான சாப்பாடை உனக்கு செய்ய எப்படி மனசு வந்தது?
தாத்தா மாமா வலிக்கு வலிக்கு அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
எவ்வளவு கேவலமான சாப்பாடை நீ செஞ்சு வச்சிருக்க.
எம்மா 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 எம்மா.
வயசான காலத்துல இதை சாப்பிட்டு நாங்க செத்து போயிட்டா என்ன பண்ண முடியும்?
தாத்தா மாமா டேஸ்டா இல்லையா அப்போ என் சாப்பாடு?
இனிமேல் இப்படி சாப்பாடு செய்வியா? செய்வியா? ஒழுங்கான சாப்பாடு செய்வியா?
ஐயோ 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 கிழவன் அடிச்சு கொழுதானே, என் பெருசா இருந்தும் என்னை எப்படி அடிச்சு கொழுதாவளே. ஐயோ வரதட்சணை கொடுமைப்படுத்துதாவளே.
பொய்ப்பள்ளி போடாத, பொய்ப்பள்ளி போடாத. சாப்பாடு ஒழுங்கா செய்யாம பொய்ப்பள்ளி போடுதியா?
ஏ பியாதியில போற கலட்டு பையன் என்ன அடி அடிக்கா எம்மாடியோய்.
ஒழுங்கா சமைப்பியா? ஒழுங்கா சமைப்பியா? ஒழுங்கா சமைப்பியா?
ரெண்டு பொம்பளையில உட்காந்து பார்த்துட்டு இருக்காவளே கடவுளே.
ஐயோ எங்க விட்டுருங்க விட்டுருங்க, ரொம்ப அடிக்காதீங்க.
ஐயா அடிச்சு கொண்டதுக்கு அப்புறம் தான் காப்பாத்துவியா அளவி.
சாப்பாடாது மல்லிப்பூ நாத்தம், புளிச்ச மாவு நாத்தம், வி- விஷம் மாதிரி இருக்கு.
எனக்கு தெரியாததை நீங்கள் செய்ய சொன்னா நான் என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்?
இத்தனை வருஷம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த? சாப்பாடு எப்படி செய்யணும்னு கத்துக்கலையா?
தாத்தா மாமா தாத்தா மாமா, நான் எதையோ அரிசி பருப்பு என்னத்தையாவது போட்டு கிண்டி வச்சிருப்பேன். கீதாக்கா தான் புளிச்ச மாவு கெட்டு போன பிரெட்டு எல்லாத்தையும் போட சொன்னாவோ. சத்தியம் சத்தியம், என் பிள்ளை மேலே சத்தியம். நானும் சரி அவங்க நல்ல சமைக்கக்கூடிய ஆள், நல்ல கல்யாணம் ஆகி பத்து வருஷம் இருக்கும்னு சொல்லிட்டு நானும் போட்டுட்டேன். இதுதான் நடந்தது, என்னைய விட்டுருங்கோ.
சீதா ஒரு ஆளுன்னு அவட்ட போய் கேட்டிருக்கா பாரு, பங்கு சித்தடியாவது கேட்டிருக்கலாம் மெண்டலு.
சாப்பாடு பொருளெல்லாம் வீணாக்கிட்டு இருக்கா. இனிமேல் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லணும், இப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஆமாம், சொன்னால் மட்டும் நீர் விட்டுருவீரு. எனக்கு தான் சமைக்க தெரியாதுன்னு ஊர் உலகத்துக்கே தெரியுமே. அப்புறம் எதுக்கு என்னை போய் சமையல் பண்ண அது இதுன்னு சொல்லி விட்டுக்கிட்டு இப்படி போட்டு அடி வெளுக்கிறு? எங்கள் டேடி என்ன கூட அடிச்சது கிடையாது தெரியுமா? சி, இந்த குடும்பத்தில் வாக்கப்பட்டதுக்கு எங்கேயாவது போய் சேர்த்துருக்கலாம்.
ஓ, ஒழுங்கா சமையல் பண்ணு ஒழுங்கா இருந்தோன்னா மிரட்டி யோசிச்சு எடுத்துருவான் வச்சிருவேன்னு.
பாருங்க, உங்கள் அவ்வளோ பேர் பேரையும் எழுதி வச்சு நான் சாவுதேன். தாத்தா மாமா, அப்புறம் இந்த செல்லம்மா பாட்டி, ஆ அப்புறம் மாது, எல்லாரும் பேரையும் எழுதி வைக்க, பாபு மனசா பாருட்டு எல்லாரும் பேரும் எழுதி வச்சுக்கிட்டு செத்துருது. நீங்கள் கம்பி எண்ணி சாவுங்க.
ஐயோ அண்ணி அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க அண்ணி, பாப்பா இருக்கா.
ஆமாம், அந்த பிள்ளைக்கு அம்மா இருக்காளேன்னு நினச்சியலா இப்படி போட்டு அடிக்கார மனுஷனா இவர்? காட்டு மிராண்டி. போலீஸில் கேஸ் கொடுக்க தான் போகிறேன். நடக்கா இல்லைன்னு மட்டும் பாருங்களேன்.
உங்க அப்பா உன்னைய கண்டிக்காம விட்டுட்டாரு, சரியா வளர்க்கல. நான் உன்னைய ஒரு தகப்ப சாணத்துல இருந்து நான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ உன்னை போலீஸ் கிழிச்சுன்னு மிரட்டிட்டு இருக்கியோ?
கண்டிப்பாக நாளைக்கு பத்திரிக்கையில் பூரா உங்கள் பேரை போட்டு நார் அடிக்க போகிறேன்னா இல்லையான்னு பாருங்களேன். மருமகளே அடி வெளுத்த தாத்தா மாமான்னு போடுறேன்னா இல்லையான்னு பாருங்களேன். பாருங்க, நடக்கா இல்லையான்னு பாருங்க. இல்லை என் பேர் நெட்ட வெளியே கிடையாது.
ஒழுங்கா இருக்கணும்னு அறிவு சொன்னா இப்படி எல்லாம் மிரட்டுறது.
ஆமாம், இவர் ஸ்கேலை வச்சு அடி வெளுத்து எடுப்பாராம். பள்ளிக்கூடத்தில் டீச்சர் கூட இப்படி அடிச்சது கிடையாது. நான் வந்து ஒழுங்காக இருக்கணுமாமே. சமையல் தெரிலன்னா தெரிலன்னா முடவாச்சியை புரியுது, அதுக்கும் கம்பு வச்சு அடிப்பீரு. அதை என்னத்தையாவது கிண்டி வச்சு கொண்டு வந்தா போட்டு வெளுக்காரு. நான் பண்ணவே இல்லை. இந்த கீதாக்க பைத்தியக்காரி தான். அம்மா வந்துக்கிட்டு என்ன எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் நான் அப்படி இப்படின்னு வரட்டும். அது இன்னைக்கு இருக்கு பாருங்க.
சரி அழுவாத, இனிமே ஒழுங்கா இரு. இது எல்லாத்தையும் கூ- தூர கொட்டாத, மண் தோண்டி புதைச்சிரு, இல்லைன்னா ஏதாவது தின்னு செத்துரும்.
ஆ, நான் உடனே எதையாவது சொல்லிருங்க. நல்லா தான் வச்சேன்.
சூப்பராக சமைச்சிட்டு வந்திருக்கேன். நெட்ட வழி வேற மீன் கதவு வழியாக வாங்கன்னு சொன்னா அப்படியே நைஸாக போய் பேச்சு கொடுக்கணும். கண்டிப்பாக எல்லா பாராட்டும் அவளுக்கே கிடைக்கூடாது, எனக்கும் கிடைக்கணும். அவள் பயங்கரமான ஆள், அவளே சமைச்சு சமைச்சுன்னு சொல்லி பெருமையெல்லாம் வாங்கிக்கிடுவா. அந்த பெருமையை நம்ம விடக்கூடாது. நம்ம போய் நான் ஜன்னல் வழியாக உதவுனதையும் நான் வந்து செஞ்சதையும் சொல்லி கொடுக்கணும். இந்த வார வார ஐயோ அதுக்குள்ளே எல்லாரும் குக்கர் காலி பண்ணிடுவோம். எப்பா வெறும் திண்ணி குடும்பம், நம்ம போய் சீக்கிரம் வாங்கணும். ஹலோ, என்ன சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆ வாமா வாமா. ஏம்மா இந்த சாப்பாடு யார் செஞ்சாவோ? ரொம்ப அருமையா சூப்பரா இருக்கு. மருமவ அவ தான் செஞ்சாங்க. நீ செஞ்சு அவ செஞ்சாளா?
<laughs> எனக்கு தெரியும் இவன் ஒரு ஃப்ராடுக்காரி. நான் தான் செஞ்சேன். முழுக்க முழுக்க சேனல் வழியாக ஏறி வந்து நின்று அம்புட்டி நான் செஞ்சேன். ருசி அள்ளுமே.
ரொம்ப அருமையா இருந்ததுமா ருசி. ரெண்டு வாய் தான் தின்னேன், அதுக்குள்ள மண்டையை சுத்தி பறவெல்லாம் பறந்துட்டு.
பறவையா? என்ன பறவை?
ருசியில அப்படியே மயக்கம் வந்துட்டுமா. அருமையா சமைச்சிருக்கமா. இதுதான் தினமும் புருஷன் திம்பானோ?
எங்கள் வீட்டில் பெருசாக சாப்பாடெல்லாம் செய்ய மாட்டோம். கஞ்சி, என் மாப்பிள்ளை கஞ்சி தான் ரொம்ப குடிப்பார். கஞ்சியில் நல்லா த சோத்தில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வச்சுருவேன். அப்புறம் ஒரு ஊறுகாய் துவையல் அரைச்சி வச்சுருவேன். பாதி நேரம் கஞ்சி, எனக்கு கேட்ட ஒரு நாள் ரசம், அப்புறம் சில நேரம் ஏதாவது சாம்பார் மாதிரி வைப்பேன். அது அந்த சாம்பார் வைக்கும்போது புளிக்குழம்பு வைக்கும்போது மட்டும் நாலு திட்டு விழும், மற்றபடி ஓகே.
ஓ, அப்ப இந்த மாதிரி கூட்டாஞ்சோறு பிரியாணிலாம் நீ கிண்டுனது இல்ல?
இல்லை தாத்தா, நான் முதல் முறையாக ட்ரை பண்ணேன். அதுவும் அருமையாக வந்திருக்கு. எனக்கு ஆசையாக இருக்குது. எனக்கும் கொஞ்சம் இருந்தால் கொடுங்களேன்.
உனக்கு பெரிய கிஃப்டே இருக்குமா, கண்ணை மூடு.
ஐயோ கிழமை ஏதோ பெருசாக கிஃப்ட் கொடுக்க போறாரு. பணக்கார கிழமை வேறு பென்ஷன் கின்ஷன் வாங்குவார் பத்தியலா. அதனால ஒரு பத்தாயிரம் எடுத்து கையில் கொடுத்துருவாரு. ஏம்மா எதுக்கு இப்படி அடிக்கிறது?
இதெல்லாம் ஒரு சாப்பாடா? வீட்டுல இருந்த அவ்வளவு குப்பையும் போட்டு ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுத்துருக்க.
எம்மா எம்மா எம்மா, அந்த கிழவனுக்கு ஏமல தான் கண்ணு அடிச்சு கொள்ளுதானே. என்னை பார்த்துட்டு இருக்கீங்களா ஒரு ஃப்ரெண்டாட்டி.
இவ்வளோ நேரம் என்னை அடி பின்னி எடுத்துட்டாரு தெரியுமா? சாப்பாடா சாப்பாடு செய்ய சொல்லியிருக்கீங்க. நானும் அதை ஏதாவது கிண்டி வச்சிருப்பேன். ஆளை பாருங்க, ஆளை குரங்கு.
நான் குரங்கா நான் குரங்கா உதவி செஞ்சிருந்தேன் நான் குரங்கா. பூரா தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி, ஏ கண்மணி, என் மூணு பொம்பளை உட்காந்து பாய்க்கலையே பேதியில் பரவாயில்ல நாசம் பரவாயில்ல காப்பாத்துக்கிட்டி காப்பாத்துக்கிட்டி உங்க குடும்பத்தை அவ்வளோ பெரிய செயிட்டு பிடிச்சி போடுறேன். வீட்டுக்கு வந்தாலே ஸ்கேலை கொண்டு அடிக்காம அந்த பெண்டல் கிழவன் கிழவா. உண்மையில உனக்கு சாப்பாடுல விஷம் வச்சு கொழுதுரா இல்லையான்னு பாரு. எப்போ வந்தாலும் ஸ்கேலை கொண்டு என்ன அடி அடிக்கா ஏ பேதியில போறவன். மொட்டை பாட்டி நான் இருக்க உனக்கு கவலைப்படாத. சீக்கிரம் அந்த கிழவனை டைவர்ஸ் பண்ணிடு, வேற கல்யாணம் பண்ணிக்கோ. ஏ கடவுளை, எம்பிட்டு பெரிய வார்த்தையை பேசி புட்டா எம்மாடி. வீட்டுக்கு வந்த பொம்பளை அடிக்க மனுஷனா மனுஷனாச்சி. என்னாச்சு? கிழவன் ஃபேஸ் ஒரு மாதிரி மாறுது. என்ன தாத்தா மாமா வாயில பேஸ்ட் வச்சிருந்தீரா? வெள்ளை வெள்ளை நிறையா துப்புதீரு. நல்லா இருக்கு உங்க நியாயம். எங்களை அடி அடி நடிச்சுப்புட்டு அவர் டயர்டாகி உள்ளதாரு. ஆளு மண்டையை பாருங்க. அடிச்சதுக்கு நல்ல சாப்பாடு போட்டு அனுப்பி விடு தாத்தா மாமா. ஏங்க எங்க வாயில எனக்கு நுரையா இருக்கு, எங்க என்ன ஆச்சுங்க? அப்பா என்னாச்சு? அப்பா என்னாச்சுப்பா? ஐயோ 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 ஐயோ, என் தெய்வத்தை சாச்சு புட்டா அவளே. வாயில் நுர தள்ளி சாவ கிடக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து என் புருஷனை கொள்ளுது அளவுளே. ஐயோ நான் என்ன செய்வேன்? பொட்டு இழந்து பூ விழுந்து விதவையா எனக்கு போறேனே. ஐயோ செத்து போயிட்டாரா? அடக்கடவுளே, என்னாச்சு? நம்ம ஊர்ல ஒரே சாவா விழுது. ஆ இந்த கிளவி பூ வைக்க மாட்டாங்க, இதுக்கு மண்டல முடியல.
கீதாக்கா, அப்போ நீங்கள் ஜெயிலுக்கு போயிருவீங்களா? எத்தனை வருஷம் தண்டனைன்னு தெரிலையே.
நான் எதுக்கிட்டி போனோம்?
நீங்கள் தானே விஷ சாப்பாடு செஞ்சு கொடுத்தீங்க, அப்போ உங்களை தானே ஜெயிலில் போடுவாங்க. எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைப்பா, நானும் ஓடிடுவேன்.
ரெடி ஆமட்டி என்னைய மட்டும் மாட்டி விடுத. எடி கிளவனை தூங்க கட்டி தூக்குங்க தூக்குங்க கட்டி ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
அத்தைப்பாட்டி, தாத்தா மாமா தூக்குங்க, ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
ஐயோ என் தெய்வம் வாயில நுரையோடி கிடக்கே, நான் என்ன செய்வேன்? எங்க அல்ப வயசுல போறீங்களா? நம்ம பென்ஷனை பாதி ஆக்கிருவோம் அவளை, நான் என்ன செய்வேன்? அதுக்கு அதுக்கு அவளை பாரேன். அப்பா அப்பா
எனக்கு குழந்தை கூட பிறக்கலையே, அதுக்குள்ள போயிட்டேப்பா.
நான் இன்னும் சாவல, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்கம்மா, பேசிட்டே இருக்காளுவோ.
அப்பாவுக்கு உயிர் கிடக்கு, உயிர் கிடக்கு, தூக்குங்க டீ தூக்குங்க. ஐயோ ஐயோ ஐயோ, ஆனாலுக்கு ஒரு கரையில இழுக்காவளே, செத்துருவாரே.
ஐயா மது குள்ளோ நான் கைட்டு இப்படி இவரை தூக்குனா தாத்தா மாமா குடலேறி செத்துருவார. நம்ம குனிஞ்சு முட்டுக்கால் போட்டே தான் ரோட்டு வழியாக போகணும் போலயே.
ரோடு பூரா எப்படி முட்டி போட்டு அடி தீட்டு போப் போற? ஐயோ பாவனி.
சும்மா தான் இருக்கீங்க, நடுவில் வந்து முதுக தூ தூக்கி பிடிங்க தூக்கி பிடிங்க.
ஜெய் பாகுபலி.
சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்க, என் மண்டை ஃபுல்லா ஒரே நொர.
நீங்கள ஒரு பிள்ளையாட்டி, உன் தகப்பன் சாவ கிடக்காரு, உன் மண்டில நுறையா இருக்கிறது உனக்கு கவலையா இருக்கும்.
எம்மா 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 இப்படின்னு எழிஞ்ச மணிக்கு எவ்வளோ நேரம் தான் போகிறது கடவுளே.
ஐயோ ஐயோ ஐயோ, என் தெய்வத்தை கொண்டு போங்க டீ, கொன்னுறாதீங்க டீ.
கிழவிக்கு உள்ளுக்குள்ள கொண்டாட்டமாக தான் இருக்கும். என்ன ஸ்கேல் அடி வாங்கியிருக்கு, சீக்கிரம் போய் சேர்ந்தாலும் சந்தோஷமாக தான் ஏற்றுக்கிடும். சரி நம்மளால முடிஞ்ச அளவு காப்பாற்ற ட்ரை பண்ணுவோம். ஏன் அம்மா அதுக்குள்ளே இருட்டி போச்சே, போகிற வழியில போட்டுட்டு போயிடக்கூடாது கடவுளே. ஞாயிற்றுக்கிழமை அதுமா ஒரு உயிரை காவு வாங்க போயிட்டோமே, நம்ம என்ன செய்ய முடியும்?
ஐயோ அண்ணி வேகமா நடங்க, வேகமா நடங்க.
என் கடவுளே, பியாதில போற மழை வேற இப்போ வந்து பையனமா என்ன டீ செய்ய?
என்ன செய்யனே தெரிலக்கா.
கொடியில வேற துணி போட்டு வந்து என்ன டீ செய்ய?
ரொம்ப முக்கியம், கொடையில துணி போட்டு வந்தாவலாம். ஒரு உயிரை கொல்ல பார்த்துட்டு பேச்சு பாருங்க பேச்சு.
அப்பா அப்பா ஏதாவது பேசிட்டு வாப்பா, ஊனாவது சொல்லுப்பா, எப்பா இருக்கியா இல்லையா?
ம் ம்.
வேகமாக வாங்க வேகமாக வாங்க. மழையில போட்டு அப்புறம் சன்னி கிண்ணி வந்து கை கால் வெட்டி வெட்டி இழுத்து கூட கொஞ்சம் நுரத்தள்ளி செத்துறக்கூடாத.
ஐயோ தாத்தா மாமா ஒழுங்கா இருந்து குடும்பத்துக்குங்க. கேள் எடுத்து எல்லாத்தையும் அடிச்சிடல. நீங்க எல்லாரும் சாபம் தான் உங்க வாயில் நுறையா எனக்கு.
ஏக்கா சரியான மழை அடிச்சு ஊத்துதுக்கா. எனக்கு ரொம்ப நம்ம ஆஸ்பத்திரி போய் சேருவோனே நம்பிக்கை இல்லை.
ஐயோ காப்பாத்திருங்க காப்பாத்திருங்க.
ஆ காப்பாத்திருங்க காப்பாத்திருங்க. நான் எத்தனை வாட்டி சொன்னேன் விடு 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 தாத்தா மாமா விடுன்னு கேட்டியா?
சரி சரி காப்பாற்றிடலாம் காப்பாற்றிடலாம், அமைதியாக இருங்க. ஏன்னா ஸ்கேலு கையில் எடுத்தீங்கன்னா நுரத்தள்ளி தான் சாவீரு, இல்லைன்னா வாழை ரத்தம் கைக்கு சாவீரு. ஏக்கா மழை விட்டுட்டு ஆஸ்பத்திரி பக்கத்தில் வந்தாச்சுக்கா.
போறானே தாத்தா மாமா போற போக்குல உசுர விட்டு ஸ்கேலால எல்லாரும் அடிச்சு நொற தள்ளிட்டு.
வாய் ரொம்ப பேசக்கூடாது, கையால் எல்லாரையும் அடிக்க கூடாது, ஸ்கேலால் அடித்து இப்போ சாவ போறீர்.
அஞ்சு நிமிஷம் இருப்பாரோ பத்து நிமிஷம் இருப்பாரோ, கடைசி ஆசை என்னவென்று சொல்லு சொல்லு தாத்தா மாமா. போறானே போறானே சாவ போறான் தாத்தா மாமா, வாய் ஃபுல்லா நுறைய வச்சு செத்து போயிட்டான்.
ஏட்டி ரெண்டு பேருக்கும் பல் தேய்ச்சிட்டு வாங்கிட்டு காப்பி தரேன். இம்மா முதல்ல காப்பி குடுமா குடிச்சிட்டு அப்புறமா பல் தேய்க்கும். சீ ஊத்துக்காரியவளா, அப்புறம் வாயில பூரா புண்ணு வந்துடும், சூத்த பல்லாயிரும். நல்ல பல்லு தேய்ச்சி மோரையெல்லாம் கழுவிட்டு வாங்கிட்டு காப்பி தரேன். இது அம்மா காப்பி, குடிச்சிட்டு உங்களுக்கு தரேன் டி. அம்மா நான் உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், மறந்துட்டேன். என்ன விஷயம் டி சொல்லு. அம்மா ஒரு பையன் காலேஜ்ல என்கிட்ட வம்பிழுத்துட்டே இருந்தாம்லாமா, அதான் பொண்ணு என் நெட்டவள்ளிய மேலெல்லாம் தண்ணி அடிச்சு விட்டாம்ல. அவனை அன்னைக்கு கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டேன். அசிங்கப்படுத்தினியா? என்ன பண்ண? அவனை எங்க வா கண்ணை மூட உனக்கு ஒரு கிஃப்ட் தரேன்னு சொன்னேன், கண்ணை மூடுனா கத்திரிக்கோலை வச்சு அவன் துணியெல்லாம் வெட்டி சட்டியோட நிக்க விட்டேன்.
என்னது, அடுத்த பையில ஜட்டியோட நிக்க விட்டியா? ஆமாமா, அவன் ரொம்ப ஓவரா போயிட்டு இருந்தா, அதான் அப்படி பண்ணேன். கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அடுத்த ஆம்பளை பையில சட்டியோட நிக்க விட்டேன்னு வந்து என்கிட்டயே சொல்லுத, எவ்வளவு பிரச்சனை வரும் தெரியுமாட்டி? எம்மா எதுக்கு அடிக்க? காலேஜுக்கு படிக்க வச்சா ஆம்பளை பையனை சட்டியோட நிக்க விட்டு வந்தகன்னு பெருமையா சொல்லுத. இனி அவன் என்னென்னலாம் உன்னை பழி வாங்க அலைவான். நாடு எப்படி கெட்டு கிடக்கு தெரியுமாட்டி? பொம்பளை பிள்ளை வெளியே அனுப்பதுக்கே பயமா இருக்கு. நீ என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? ஐயோ ஐயோ, நான் இப்ப என்ன செய்வேன்? ஏம்மா அடிக்காத. ஐயோ ஐயோ ஐயோ, இது பெரிய பிரச்சனை ஆயிருமே. அந்த பையலை பார்த்து பேசியே ஆகணுமே, இல்லைன்னா உன்னை நிம்மதியா வாழவே விட மாட்டேன்டி. உடனே என் கூட வாட்டி இட்டி, உடனே என் கூட வா. ஏம்மா எங்க? காலேஜ்ல போய் அந்த பையனை பார்த்து என் பிள்ளை தெரியாம உன்னை சட்டியோட நிக்க விட்டான்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுருவோம், இல்லைன்னா உன்னை ஏதாவது பழி வாங்கிருவான்.
ஏம்மா இன்னைக்கு சண்டே காலேஜ் லீவு.
ஐயோ இப்ப ஏதாவது பண்ணணுமே கடவுளே, நான் என்ன செய்வேன்? ஏம்மா என் பிள்ளைய காலேஜ் அனுப்புன இப்படி பண்ணிட்டு வந்தாலே கடவுளே. ஏம்மா இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, சும்மா இரு. உங்க அப்பா கிட்ட சொன்னா முத வேலையை உன் படிப்பை நிறுத்தி வீட்டுல போட்டுருவாரு. ஆளு மண்டையும் பாரு, என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க, என்ன செய்யனே தெரியல. இன்னைக்கு வேற ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கும் லீவு. நாளை கழிச்சு காலேஜுக்கு நீ போறதுக்குள்ள அந்த பிரச்சனையை சரி பண்ணணும். நான் போய் முதல்ல நெட்டவள்ளி சுந்தரி கீதாவெல்லாம் போய் பார்க்கேன். இது என்ன லூசு மாதிரி கோவப்பட்டு போகுது?
நீ ஏன்டி அவன் சட்டியை கழட்டி விட்ட?
ஏய் காது கேட்காத கிறுக்கி, நான் எங்கிட்ட ஜட்டியை கழட்டி விட்டேன்? நான் உன் ட்ரெஸ் எல்லாம் வெட்டி விட்டு ஜட்டியோட நிக்க விட்டேன்டி.
எம்மா இனிதான் நிறைய பிரச்சனை வரப்போகுது. கண்டிப்பாக உனவன் சும்மாவே விடமாட்டான். நீ அவனை சட்டியோட நிற்க விட்டுருக்க, உன்னை ஏதாவது பழி வாங்குவான். என்னதான் செய்ய போறியோ தெரில. நீ இனிமே படிப்பு படித்த மாதிரி தான் உன் காலேஜுக்கு இதோடி நாமந்தான்.
ஐயோ அம்மாட்ட சொல்லாமலே இருந்திருக்கணும்.
சொன்னது நல்லதுதான். ஏதாட்டும் பிரச்சனை இல்லாமல் அம்மா காப்பாற்றி விடுவா.
ஐயோ கடவுளே.